வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம் பகுதி 2, 61-8, thiruvarur திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரையரே போற்றி போற்றி. நாயனார் இரண்டாம் திருப்பதிகம் பாடுகிறார். திருமுறையில் 4-52, திருநேரிசை பெரிய புராணத்தில் 219-226. படுகுழி பவ்வம் தன்ன பண்டியை பெய்தவற்றால் கெடுவதி மனிதர் வாழ்க்கை காந்தோறும் கேதுகின்றேனே. முடுக்குவர் இருந்துள் ஐவர் மூர்க்கரேல் இவர்களோடும் அடியேனன் வாழ மாட்டேன் ஆரூரார் மூலாட்டானரே. பெரும் பள்ளமான கடல் போன்ற வயிற்றில் நன்கு உணவை போட்டு படுகுழியில் வீழ்ந்து அல்லுற்றேனே. அம்மனித வாழ்க்கை அழியும் தன்மைது அதனை எண்ணி கவல்கின்றேனே. இதனை காணும் பொழுதெல்லாம் கதறுகின்றேனே. மூர்க்கரான ஐவர் என்னை துன்புறுத்துகின்றேன், என் செய்வேன்? ஆரூர் உறையும் மூலட்டனரே, அடியவனை பேணி காத்திடுக. படுகுழி பவ்வத்து அன்ன பண்டி பெரும் பள்ளமான கடல் போன்ற வயிறு புழு பெய்த பண்டி தன்னை புறம் ஒரு தோளால் மூடி ஒழுக்கரா ஒன்பது வாய் ஒற்றுமை ஒன்றுமில்லை சழக்குடை இதனுள் ஐவர் சங்கடம் பலவும் செய்ய அழிப்பனாய் வாழ மாட்டேன் ஆரூர் மூலாட்டனரே. ஆரூர் திரு மூலாட்டானத்து இறைவன் புழுக்கள் நிறைந்த வயிறு தோளால் மூடப்பட்ட ஒன்பது வாயிலை உடைய ஒழுக்கம் இல்லாத நிலையில் இவ்வுடல் விளங்குகிறது. ஒற்றுமை இல்லாமல் ஐம்புலன்கள் விளங்குகின்றன. இதனால் நான் அழிகின்றவனானேன். பஞ்சின் மெல்லடியினார் பாங்கராய் அவர்கள் நின்று நெஞ்சில் நோய் பலவும் செய்து நினையினும் நினைவொட்டார் நஞ்சினும் இடற்றினானே. நாதனே நண்பனே நான் அஞ்சேனிற்கு அஞ்சல் எண்ணீர் ஆரூர் மூலாட்டானரே. ஆரூர் மூலாட்டானத்தில் உறையும் பெருமானே, பஞ்சினும் மெல்லிய அடியுடைய மகளிர் பின் சென்று அதனால் மனதில் துன்பங்கள் கொண்டு தங்களை நினையாது கவன்றேனே. இதற்கு அவ்வையவரே காரணம். உன்னை நினையாது உள்ளேன் நீலகண்டனே நாதனே நண்பனே, நான் அச்சம் கொண்டு ஏங்குகிறேன். அஞ்சற்க என ஆறுதல் கூறி அருள்வாயாக. கெண்டயம் தடங்கண் நல்லார் தம்மையே கெழுவ வேண்டி குண்டராய் திரித்தந்து ஐவர் குலைத்து இடர்குழியில் நூக்க கண்டு நான் தரிக்கலேனே. காத்து கொல்லை கரை சேர்க்கண்டா அண்டவானவர் போற்றும் ஆரூர் மூலட்டனரே.
ஆரூரில் உறையும் மூலாட்டானத் திறைவனே, கெண்டை மீன் போன்ற கண்களை உடைய மங்கையரின் மோகத்தில் ஐம்புலன்கள் துரத்தப்பட்டு இடர்படுகின்றேன். நான் ஈடற்ற தாங்கள் தான் அருள் புரிதல் வேண்டும். கரை சேர் கண்டவனே தேவதேவனே அருள் புரிக. தாழ்குழல் இன்சொல் நல்லூர் தங்களை தஞ்சம் என்றும் ஏழையன் ஆகிய நான் என் செய்கேன். எந்தை எம்மான் வாழ்வதிலே அரிது போலும். வைகளும் ஐவர் வந்து ஆழிக்குழு படுக்க ஆற்றேன் ஆரூர் மூலட்டனரே. ஆரூர் மூலாட்டானத்தில் உறையும் பெருமானே, தொங்கும் கூந்தலும் இன்சொல்லும் உடைய அழகிய ஆரணங்களை புகலிடமாக என கொண்டு அறிவற்று நாடோறும் அவர்கள் பின்னே சென்று மயங்கி துயருற்றேன். என் செய்கேன் எந்தை பெருமானே, இம்மாய வலையிலின்று அடியவனை நீக்கி நல்வழிப்படுத்துக. ஐவர் செய்யும் அடாத செயலை தம்பிரான் தோழர் ஐவர் கொண்டிங்கு ஆட்டமாடி ஆழி குழிப்பட்டு அழுதுவேனுக்கு உய்யமாறொன்று அருளி செய்வேரே ஓணகாந்தன் அலி உள்ளாரே என்று மணிமொழி பெருமான் தன் திருவாசகத்தில் கூறுகின்றார். அடற்கரி போல ஐம்புலன்களுக்கு அஞ்சி அழிந்த என்னை விடர் அறியாய் வட்டுடுதி கண்டாய். பஞ்சாய் அடிமடார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய் துயர் கூற நிற்பேன். கொந்து குழற்கோல் வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனே தையலார் மயிலே தாழ்ந்து விடக்கடவேனே. இது அச்சோ பதிகமும் நீத்தல் விண்ணப்பமும். மாற்றம் ஒன்று அருளுகிலேர் மதியிலேன் விதியிலாமை சீற்றம் தீர்த்தல் செய்யீர். சிக்கன உடையவராகி கூற்றம் போல் ஐவர் வந்து குலைத்திட்டு கோகு செய்ய ஆற்றவும் கில்லேன் நாயேன் ஆரூர் மூலாட்டானாரே. ஆரூரில் வாழும் திரு மூலாட்டானரே, மாற்றம் ஒன்று அருகிலேர் அறிவற்ற யான் விதியின்மை வன்மையால் ஏற்படும் சீற்றத்தை தீர்த்தல் செய்திலீர் தீர்ந்தருளீர். ஐவர் உறுதி உடையவராய் கூற்றவல் போல எளியேனை சிறுமை செய்து நிலைகுடைய செய்கின்றீர். ஆற்றாமையால் வருந்துவன் ஏற்றருள்க. உயிர்நிலையுடம்பே காலா உள்ளமே தாழியாக துயரமே ஏற்றமாக துன்பக்கோள் அதனை பற்றி பயிரதனை சுழியவிட்டு பாழுக்கு நீர் இறைத்து மிக்க அயர்வினால் ஐவர்க்கு ஆற்றேன் ஆரூர் மூலட்டனரே. thiruvarur மூலாட்டானத்தில் எழுந்தருளிருக்கும் தலைவனே, உயிரானது உடம்பு நிற்கும் தன்மை பெற்று தாங்கும் கால்களாகவும் மனதனை தாழிக் காம்பாகவும் துயரை ஏற்றமாகவும் துன்பமாகவும் கோலை பற்றி பயிருக்கு தண்ணீர் பாய்ச்சாது பாழ்நிலத்திற்கு நீர் இறைத்து அயர்ந்தேன். ஐம்புலன்கள் என்னை கலக்குகின்றன. நின்னால் கலங்கப்படினும் உய்வுண்டு.
ஐம்புலன் கலக்கால் இழிவே அடியவனை ஏற்றருள்க. நீர்நிலைகளில் ஏற்றம் வைத்து பயிருக்கு நீர் பாய்ச்சுவர். அதற்கு ஒரு கால் வேண்டும். ஏற்றத்தை அதில் கட்டுவர். பெரும்பாலும் அக்கால் கவட்டை யூ போல வடிவம் அமைத்திருக்கும். ஏற்றம் கால் மேல் கட்டப்பட்டதில் முன்பின் செல்ல நீண்ட மரம் ஒன்று பொருத்தப்பட்டிருக்கும். கோல் ஏற்றத்தின் நுனிப்பகுதியில் தண்ணீர் இருக்கும் நிலைக்கு நேராக ஒரு குச்சியை அமைப்பர். தாழி இக்குச்சியில் அகன்ற வாளி தண்ணீரை கொள்வதாக இருக்கும். கால் மேல் கட்டப்பெற்ற ஏற்றத்தின் ஒருவர் முன்பின் செல்ல சாலில் மொண்ட தண்ணீர் நீர் நிலத்திற்கு பாயும். உடம்பு கால் துயரம் ஏற்றம் துன்பம் கோல் உள்ளம் தாழி நன்கு உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. பாழுக்கு நீர் இறைத்தல் பயிருக்கு பாய்வதில்லை. முயற்சி வீணாகி அயற்சி உண்டாகிறது. பாழுக்கிறைத்தேன் பரம்பனை பணியாதே கற்றதேல் ஒன்றுமில்லை காரிகை யாரோடு ஆடி பெற்றதேல் பெரிதும் துன்பம் பேதையேன் பிழைப்பினால் முற்றினால் ஐவர் வந்து முறை முறை துயரம் செய்ய அற்று நான் அளந்து போனேன் ஆரூர் மூலட்டனரே. thiruvarur மூலட்டனரே, கற்றது ஒன்றுமில்லை அழிகாம வயப்பட்டு காரிகையோடு ஆடி பாடி துன்புற்றழியும் நிலை கொண்டேன். பிழைப்பு வாய்ப்பு ஒன்றறியா அறிவிலியேன். ஐம்புலன்கள் தனித்தனியாக என்னை தொடர்ந்து இடர்படுத்தி வாழ்வை இருளாக்கியது. இதனால் யான் கலக்கமுற்றேன். என் செய்வேன் பெருமானே? பத்தனாய் வாழ மாட்டேன். பாவியேன் பரவி வந்து சித்தத்துள் ஐவர் தீய செய்வினை பலவும் செய்ய மத்துயிர் போல மருகும் என் உள்ளம் தானே. அத்தனே அமரர்கோவே ஆரூர் மூலட்டனரே, அத்தனே அமரர்கோவே ஆரூர் மூலட்டனரே, நான் தங்கள் தொண்டனாய் வாழாதவன், பாவத்தை புரிந்தவன், அடியவன் சித்தத்தில் ஐவர் செய்யும் தீய செயல்கள் பலவும் நன்கு பரவி தயிரை கலக்கும் மத்து போல என்னை கலக்குகின்றன. இடரால் இழைகிறேன், என் உள்ளம் கலங்குகிறது மத்தரு தயிர் போல. இவ்வுண்மை திருவாசகத்தில் பார்க்கலாம். தடக்கை நாள் ஐந்து கொண்டு தடவரை தன்னை பற்றி எடுத்தவன் பேர்க்க ஓடி இரித்தன பூதம் எல்லாம் முடித்தலை பத்தும் தோளும் முறிதர இறையே ஊன்றி அடர்த்தருள் செய்தென்னை மூலட்டனரே. 20 கரங்களை கொண்ட ராவணன் கைலையை தடுக்க முயல எடுக்க முயல முனைந்திட அவனின் முடிகளும் தோள்களும் நலிவுறுமாறு நொடிப்பொழுதில் திருவடியால் ஊன்றி படர்ந்தவர் ஆரூர் உறையும் மூலட்டநாதர். அவனுக்கு அருள் செய்த தன்மைதானே என்னே. திருச்சிற்றம்பலம்.